Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன பரிகாரங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபருடைய இருபத்தி ஒன்பதாம் நாள், தமிழ் மாதம் ஐப்பசியுடைய பனிரெண்டாம் நாள், கிழமை நாளை நாள் புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப ரொம்ப சிறப்பான புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன சிறப்பான புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் அஷ்டமியானது வருது, அதோட திருவோண விரதமும் வருது. நாளை ஒரு நாளில் இந்த மாதிரி பயங்கரமான சிறப்புகள் இருக்குது. அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரண நாள் கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் நாள் என்று சொல்லலாம். இந்த ஸ்பெஷல் நாளில் விநாயகரை வழிபாடு வந்து நாம் செய்யணும். இந்த திருவோண விரதங்கிறது பெருமாளுக்கு உரிய நாள், அதுக்கப்புறம் அஷ்டமிங்கிறது பைரவருக்கு உகந்த நாள். இவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு விநாயகர் வழிபாடு செய்ய சொல்றியே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். புதன்கிழமைங்கிறது விநாயகருக்குரிய நாள். நாளைய புதன்கிழமை இதெல்லாம் சேர்ந்து வர்றதுனால ரொம்ப ஸ்பெஷல் நாள் என்று சொல்லப்படுது. இந்த ஸ்பெஷல் நாளில் வேலை இல்லாமல் இருக்கிறவங்க வேலை உங்கள் வாழ்க்கையில் கிடைக்க புதன்கிழமை பிள்ளையார் வழிபாடு இந்த முறையில் செய்யணும். அது எந்த முறை, அதை செய்யறதுனால எப்படி வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வேலை வந்து கிடைக்கும். வேலையில் பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் இந்த வீடியோவை பாருங்கள். வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கும் இந்த பரிகாரம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, என்ன வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிற முறையை இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு உடனடியாக தீர்வு கொடுக்கக்கூடிய தெய்வம் என்றால் அது விநாயகர் என்று கண்மூடி சொல்லலாம். வேலை இல்லாமல் கஷ்டப்படுபவர்களுக்கு சீக்கிரம் நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்றால் இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக செய்யுங்க. செய்யக்கூடிய வேலையில் மன திருப்தி இல்லை, கை நிறைய வருமானம் இல்லை, இன்னும் சிறப்பான வேலை கிடைத்தால் நல்லது என்பவர்கள்லாம் இந்த பரிகாரத்தை ஒரு முறை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தலையெழுத்து மாறும். செய்யக்கூடிய தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கஷ்டம் வந்து இருக்குதுனாலும் இந்த பரிகாரம் செய்யுங்க. செய்யக்கூடிய தொழிலில் விருப்பம் இல்லாமல் ரொம்பவும் மனக்கசப்போடு தொழில் செய்பவர்கள் கூட இந்த பரிகாரத்தை செய்தால் தொழிலில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு ஏற்படும். மன நிம்மதியோடு திருப்தியோடு உங்களுடைய தொழிலை செய்ய தொடங்கி விடுவீங்க.
ஆக மொத்தம் கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிக்க மாட்டீங்க, இஷ்டப்பட்டு பணம் சம்பாதிப்பீங்க இந்த பரிகாரம் செய்ததுனால. அதற்குண்டான ஒரு சிறந்த பிள்ளையார் வழிபாடு தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வேலையிலையும் சரி தொழிலையும் சரி ரெண்டிலுமே உங்களுக்கு நல்லது நடக்க இப்போ என்ன வழிபாடு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இது மேக்சிமம் நல்ல வேலை கிடைக்கதா, அதனால் வேலை இல்லாமல் இருக்கிறவங்க கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்க இந்த வழிபாடை வந்து நாலு நாள் செய்திடுங்க. புதன்கிழமை நாளை மாலை விநாயகருக்கு ஒரு முக்கியமான இலையை கொண்டு மாலை ரெடி பண்ணி கட்டி போட வேண்டும். ஆக்சுவலி கற்பூரவள்ளி இலை அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்போம். இந்த இலையெல்லாம் வந்து கடைகளில் விற்காது, நிறைய வீடுகளில் தொட்டியில் வைத்து வளர்ப்பாங்க, அல்லது தோட்டங்களில் அதுவே தானாக படர்ந்து வளர்ந்து இருக்கும். சளிக்கு கூட இந்த கற்பூரவள்ளியில் சிறந்தது என்று சொல்வாங்க. ஸோ இந்த கற்பூரவள்ளி செடியிலிருந்து இருபத்தி ஓரு இலைகளை பறித்து அதை நல்லா தண்ணீரில் கழுவி ஒரு மஞ்சள் நிற நூலால் மாலையாக கட்டி அதை விநாயகருக்கு போட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். இப்படி செய்தால் வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உடனே சரியாகும். ஒரே ஒரு புதன்கிழமை நாளை நாள் இந்த வழிபாட்டை மேற்கொண்டாலே போதும், உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். இந்த மாலையை கட்டி அரச மரத்தடியில் உட்கார்ந்திருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு கூட உங்கள் கையாலேயே கொண்டு போய் போடலாம். நிச்சயம் உங்களுக்கு தலையெழுத்து மாறும். இந்த இலை உங்களுக்கு ஒருவேளை நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல கிடைக்கவில்லை என்றால் என்ன செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஒரு செவ்வாழை பழங்களை வாங்கி அதை கொஞ்சம் தடினமான கயிறால் மாலை போல கட்டி பிள்ளையாருக்கு செலுத்தலாம். அப்படி செலுத்துவதன் மூலம் வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். ஆனால் இந்த செவ்வாழை பழத்தை நீங்கள் மாலையாக போட வேண்டும் என்றால் தொடர்ந்து இருபத்தி ஒரு வாரம் புதன்கிழமையில செவ்வாழை பழத்தை கொண்டு பிள்ளையாருக்கு மாலை போட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த இலையை கட்டி மாலையாக போட ட்ரை பண்ணுங்க. இந்த இலை எல்லா இடங்கள்லையுமே வந்து வீடுகளில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் முயற்சி பண்ணி தேடி பாருங்கள், கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் நாளை நாள் மாலை கட்டி போடுறதுனால பிரச்சனைகள் தீரும் என்பது நம்பிக்கை. ஆகவே கற்பூரவள்ளி இலையில மாலை போட்டால் அதில் சக்தி அதிகங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஒரு வாரத்திலே உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். ஒன்று, நீங்கள் கற்பூரவள்ளி இலையை பயன்படுத்துங்க, இல்லைன்னா செவ்வாழை பழம். இந்த இரண்டு வழிபாடுகளில் உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்கிறதோ அதை நீங்கள் பின்பற்றி பலன் பெறுங்க.
விநாயகர் ரொம்ப மிக மிக எளிமையானவர். தூய்மையான மனதோடு உண்மையான பக்தியோடு அவர் முன்பாக போய் நின்று மூன்று தோப்புக்காரனை போட்டு உங்கள் பிரச்சனைகளை சொல்லி வேண்டுதல் வைத்தாலே அதை அடுத்த கொஞ்ச நேரத்திலே நிறைவேற்றி கொடுப்பார். அதிலும் நான் சொன்ன இந்த இரண்டு பரிகாரங்களை எது செய்து வேண்டுதல் வைத்தீர்கள் என்றாலும் சொல்லவே வேண்டாம், நிச்சயம் உங்களுக்கு கேட்ட வரங்கள் எல்லாம் கிடைக்கும். அதில் ஒரு துளி கூட சந்தேகம் இல்லை. நம்பிக்கையை மட்டும் மூலதானமாக வைத்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பரிகாரம் வந்து பலிக்காது. ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. ஒருவேளை நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவில் அரச மரத்தடி இல்லை அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. அரச மரத்தடி பிள்ளையார் இல்லை அப்படின்னாலும் வேறு இடத்துல பிள்ளையார் அமர்ந்திருந்தாலும் பிள்ளையாருக்கு மாலையை போடுங்க. அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு மாலை போட்டால் உடனே பலிக்கும். அப்படி அரச மரத்தடி பிள்ளையார் உங்கள் ஏரியாவில் இல்லை அப்படின்னா நார்மலாக கோவிலில் பிள்ளையார் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு கூட போடுங்க. ஒருவேளை கோவிலுக்கு போக முடியாத சுச்சுவேஷனில் நான் இருக்கேன், வேறு ஏதாவது ஆல்டர் பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ட்ரு பரிகாரம் என்னன்னா, நாளை நாள் வீட்டிலையே விநாயகர் சிலை இருந்தால் விநாயகர் சிலைக்கு வந்து மாலை போடுங்க. இல்லைனா ஃபோட்டோ தான் இருக்குது அப்படின்னா ஃபோட்டோக்கு போடுங்க. ஸோ மொத்தத்தில் விநாயகருக்கு நாளை நாள் நாம் சமர்ப்பணம் பண்ணோம், அது மட்டும்தான் கான்செப்டு. அந்த கான்செப்டை மட்டும் மிஸ் பண்ணிடாமல் நாளை நாள் ஃபாலோ பண்ணணும், அவ்வளோதாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் சொன்ன பரிகாரத்தை நாளை நாள் நம்பிக்கையோடு செய்யுங்க. நாளை நாள் திருவோண விரதமும் வருது, அஷ்டமியும் வருது. நாங்கள் பைரவர் வழிபாடு பெருமாள் வழிபாடெல்லாம் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம், ஒன்றுமே தவறு கிடையாது. இதை நீங்கள் ஆக்சுவலி மாலையில் தான் செய்ய போகிறீங்க. அதனால் மதியம் காலையெல்லாம் அஷ்டமி வழிபாடும் செய்யலாம், திருவோண வழிபாடும் செய்யலாம். நம்மளோட சேனலில் திருவோண வழிபாடு எப்படி செய்யணுங்கிறது நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், அதெல்லாம் பாருங்கள். நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இந்த நாளில் பெருமாள் கோவிலில் என்ன ஒரு தானம் செய்யணும் அப்படிங்கிறத போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்த்து அந்த தானத்தை செய்தீங்கன்னாவே உங்களுக்கு முழு பலன் வந்து கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு நீங்கள் வந்து அதெல்லாம் வந்து தெரிஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை எனக்கு அதெல்லாம் எதுவும் வேணாம், நான் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்கிறேன், ஏன்னா எனக்கே ஆல்ரெடி வேலையில் நிறைய ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறவங்க விநாயகரை நினைத்து இந்த ஒரு பரிகாரம் மட்டும் செய்யுங்க. நிச்சயம் இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நம்பிக்கையோட பலன் பெறுங்க.
நீங்கள் இதை செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளை நாளுடைய சிறப்பை தெரிஞ்சு இதெல்லாம் செய்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதெல்லாம் பண்ணி பயன்பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஆன்மீக தகவல்களோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.